ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள் மிதுனம் ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பொதுப்பலன் அடிப்படையில் தாங்க இது சொல்லப்படுகின்றது. சரிங்களா? இந்த பொதுப்பலன் இப்போ நம்ம சொல்கிறது ஒரு பத்து சதமானம். உங்கள் ஜாதகத்தில் இப்போ நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போதும் இது ஒரு பத்து சதமானம் தான். அதோடு இந்த சார்ந்த தசாபுக்திகள் நடக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நூறு சதமானம் ஆயிரும். சரிங்களா? ஆனால் இந்த பொதுப்பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம். ஜாதகம் இல்லாதவங்க பத்து சதமானம் தான் இதை பொருத்தி எடுத்துக்கிடணும். சரிங்களா? சரி, இந்த மாதம் முழுக்கவும் சூரியன் வந்து புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்தில் பெரும்பான்மையான காலகட்டங்கள் பயணிக்க இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சனி குருவினுடைய ஆளுமையில் தான் இந்த மாதம் முழுக்கவும் போக போகின்றது. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒன்பது பனிரெண்டாம் இடங்களினுடைய இயக்கம் அதிகம் பெறுகின்றது. இது சில இடங்களில் கோச்சார அடிப்படையில் நன்மைகளையும் சில இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகளையும் தருகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, முதல்ல திருமணத்திலிருந்து நம்ம துவங்கிடுவோம். இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சித்து கொண்டு இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு திருமண அமைப்புகள் நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்கிடணும். கோச்சாரம் பெரிதாக திருமணத்தை தடை செய்யாது, கொஞ்சம் ப்ராசஸை தாமதப்படுத்தலாம். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி இப்போ சுப செலவுகளுக்கான அமைப்பு உண்டு. அப்போது இது கொஞ்சம் இழுத்து ப்ராசஸை கொடுக்குமே தவிர, ஆனால் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிப்பது மேன்மையை பெற்றுத்தரும் நண்பர்களே, மேன்மையை பெற்றுத்தரும். அந்த விதத்தில் எனது அருமை தசாபுக்தி காலகட்டத்தின் அடிப்படையில் நேயர்களுக்கு ரெண்டு பதினொன்று அல்லது ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையும் உடன் நடக்குமானால் உறுதியாக திருமணம் முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இப்போ கோச்சாரம் சுப செலவை தரப்போகுதுங்க, அது ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குங்க. அப்போது திருமண அமைப்புகள் சார்ந்து ரெண்டு ஏழு பதினொன்று தசாபுக்தி இப்போ உங்களுக்கு பேரலாக ஓடுது ஜாதகப்படினா கல்யாணம் சூப்பராக முடிஞ்சிடும். அப்போ தாராளமாக திருமண அமைப்புகளுக்கு முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் சற்றே குறைகின்ற காலகட்டம், பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு அடுத்த கட்ட நகர்வு இருக்கக்கூடிய காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கைகள் சார்ந்து ஒரு அற்புதமான காலகட்டம். அன்பு நண்பர்களே, சுப விரயங்கள் சொத்து சேர்க்கையாக மாற்றம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக கோச்சாரம் அற்புதமாக காட்டுகிறது. அப்போது ஏதாவது இடம் வாங்குறவங்க இடம் வாங்கலாம், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுற முயற்சியை ஆரம்பிக்கலாம், அல்லது ஏதாவது பெண்கள் கோல்டாக வாங்கி வைக்கலாம். ஏதோ ஒரு அசட், ஒரு பொருள் உருவாக்கம் செய்கின்ற அல்லது வாங்குகின்ற அற்புத காலமாக இக்காலம் அமைகின்றது என்பதனை நண்பர்கள் உணர்ந்துகிட வேண்டும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதற்கு சிறப்பாக அமைகின்றது என்றால் இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற அந்நிய இடமாற்றங்களுக்கு, அதாவது நீங்கள் நீண்ட நாள் போயிட்டு ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரலாம், ஒரு லாங் டிஸ்டன்ஸ், அதுக்கு முயற்சிக்கிறவங்க முயற்சிக்கலாம். அல்லது வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு போகிறவங்க போகலாம், அல்லது படிக்கிறதுக்காக வெளிநாடு முயற்சிக்கிறவங்க போகலாம். இந்த மாதிரி வெளிநாட்டு முயற்சி அல்லது வெளிமாநில முயற்சி யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ நீண்ட நாளாக, அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புத காலகட்டம். இது கோச்சாரம் பத்து சதமானம் தயாராக இருக்குங்க. அப்போ அது கிடைக்குமா? இப்போ நூறு பேருக்கு அல்லது லட்சம் பேருக்கு அல்லது கோடி பேருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்குங்க. அதில் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடத்து தசாபுக்தியோ பன்னிரெண்டாம் இடத்து தசாபுக்தியோ எட்டாம் இடத்து தசாபுக்தியோ யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் வெளியிட மாற்றத்திற்கு கோச்சார அமைப்பு தயாராக இருக்கிறது. இப்போ நான் சொன்ன மூணு பாவகங்கள் அமர்ந்த அல்லது அதன் அதிபதிகளின் தசாபுக்தி நடக்கும்னா உறுதியாக வெளியிடம் கிளம்பிடுவீங்க. இப்போ அது நூறு சதமானம் ஆயிரும். சரிங்களா? அப்போ தாராளமாக இந்த அமைப்பு இருக்கிறவங்க மட்டும் இதில் முயற்சிக்கிறது நல்லது. எல்லா எல்லா மிதுன ராசிக்காரங்களும் போய் முட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த ஒரு தகவலுக்காக தான் இதை நான் கூடுதலாக சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாத பலன்கள் வேறு, இனிமேல் பார்க்க போகிற மாத பலன்கள் வேறு. சரிங்களா? அதன் அடிப்படையில் இது நடந்ததுன்னா மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டில் நல்ல உறக்கம் வரும். நீண்ட நாளாச்சுங்க சார் நல்லா தூங்கி நிம்மதியாக தூங்கியே அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் நன்றாக தூக்கம் வருகின்ற காலகட்டம். இந்த இங்கே பாருங்க, உறக்கம் நன்றாக வந்தாலே எல்லாமே சரியாக போயிடும், நிம்மதி ஆயிரும், ஆரோக்கியம் மேம்பட்டுரும். அந்த மாதிரியான அற்புதமான உறக்கம் வருகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக அமைப்புகள் சார்ந்து ரொம்ப பெரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ எனக்கு சிறப்பான தசாபுக்திகள் இங்கே இல்லை. ஆனால் சொந்த மண்ணை விட்டு வெளியூர், சொந்த மண்ணை விட்டு வெளிமாநிலம், அந்த மாதிரி வெளியிடங்களில் வேலை வாய்ப்பு தேடுறீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. கோச்சாரத்தின் அடிப்படையில் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போது பத்து சதமான கோச்சாரம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வெளியிடங்களில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குங்க. உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை கிடச்சிரும், உறுதியாக வேலை கிடச்சிரும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அன்பு நண்பர்களே, தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சி உங்களுக்கு உறுதியாக வெற்றியை பெற்று தந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு சில நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை வழங்கும், உத்தியோக இடமாற்றங்களை வழங்கும். கோச்சாரம் அதுக்கு தயாரா இருக்கு. அப்போ எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ட்ரை பண்ணலாமா? இல்லை. யாருடைய ஜாதகப்படி மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசை புக்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, இடமாற்றம் கிடைச்சிரும். நீங்க ட்ரை பண்ணலாலும் வாய்ப்பு தேடி வந்துடும். எடுத்துக்கிறது உங்க விருப்பம்.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான முறையில் ஒரு ஏற்றங்களை வழங்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக உத்தியோக இடமாற்றங்கள்ல அமைகின்றது. சரிங்களா? அதற்கு இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதம். சரி, உயர்கல்வியை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் டல் அடிக்கும். படிப்பில் மந்தமாவீங்க, ஏதோ ஏனோதானன்னு படிப்பீங்க. அதனால் உங்களோட ஸ்டடீஸில் ஆர்வம் குறையும். அதனால் உங்களுடைய ரேங்கிங், மார்க்ஸ், இன்ட்ரெஸ்ட் அனைத்தும் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கோச்சாரம் சொல்லுதுங்க. ஒருவேளை உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் படிப்பில் ரொம்ப ரொம்ப மந்தமாயிருவீங்க, உறுதியாக மந்தமாயிருவீங்க. சரிங்களா? ஆமாம், படிச்சுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மார்க் எடுக்கிறத குறைக்கிறதோ அல்லது கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிறதோ படிப்பில் வாய்ப்பு மிக மிக அதிகம். ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும், அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தகப்பனாரோடு இந்த மாதம் உங்களுக்கு அடிக்கடி முட்டிக்கிடலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலை கொஞ்சம் டல்லாகலாம், அல்லது ஏற்கனவே அவர் உடம்பு முடியாமல் இருக்காருன்னா ரொம்ப கவனித்து பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அப்போ தகப்பனார் சார்ந்து ஒரு தீமை மாதம் கோச்சாரப்படி உண்டு. அப்போ எல்லாரும் பயப்படணுமா? இல்லை. அப்போ யார் பயப்படணும்? யாருடைய ஜாதகப்படி இப்போ அட் பிரசன்ட்ல நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றதோ அவங்க மட்டும் தகப்பனாரோட ரொம்ப கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதும், வேற யாரும் பயப்பட வேண்டாம். அல்லது யாருடைய சுய ஜாதகத்துல கும்ப வீட்டில் சூரியன் இருக்காரோ அவங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டா போதும், மற்றபடி வேற யாரும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த அந்த அடிப்படையில் இந்த காலகட்டம் உடல்நிலையில் தகப்பனார் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு எனது அருமை நண்பர்கள். இது போக இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படி தான் அமைகின்றது. பொருளாதார வருவாயை பொறுத்த மட்டும் ரொம்ப பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன வருவாய் வந்தாலும் இந்த மாதம் சேமிக்க முடியாது அப்படின்னு காட்டுதுங்க. அப்போது நடக்க போகிற விரயங்களை முடிஞ்ச வரைக்கும் சுப விரயங்களாக மாற்றிக்கிடணும். விரயங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்போ எல்லாருமே பயப்படணுமா? நிறைய இல்லை. யார் ஜாதகப்படி எட்டு பனிரெண்டாம் இடம் ஆறு பனிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவங்க செலவுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அனாவசிய செலவாக போயிடும், மற்றவங்களுக்கு சுப செலவாகும். சரிங்களா? அவங்களுக்கு அனாவசிய செலவாக போயிடும். அப்போ அந்த தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் மட்டும்தான் கொஞ்சம் பயபக்தியோட செலவுகளை பின்பற்றணும், முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தணும். அப்போது என்ன தருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த காலகட்டம் இப்போ நான் சொன்ன பலன்கள் பத்து சதமானம், அதோடு நான் சொன்ன பாவகங்கள் இயங்கும்போது அது உறுதியாக நல்ல பலன்களை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. வலுவான பலன்களை தந்தே தீரும். இந்த காலகட்டங்கள் பொதுவாக நீங்கள் பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது சகலத்திலும் ஏற்றத்தை நன்றாக பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.